நம்முடைய மூச்சுக்காற்றால் வண்ணம் அடிக்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், கண்டிப்பாக முடியும். வாருங்கள், அதை பார்ப்போம். இங்கு வாருங்கள். மிக எளிமையாக தெரியும் இந்த கருவியை கொண்டுதான் நாம் வண்ணம் தெளிக்கப் போகிறோம், அதுவும் நம் மூச்சுக்காற்றால். சரி, அதற்கு முதலில் இந்த எளிமையான கருவியின் அமைப்பு மற்றும் அது எப்படி வேலை செய்கிறது என்று பார்ப்போம். இதில் எழுதுகோல் குழாய் ஒன்று இருக்கிறது. அதன் குறுகிய ஒரு முனைக்கு நேராக மற்றொரு மெல்லிய குழாய் கீழ் நோக்கி இருக்கிறது மற்றும் இதில் ஒரு கொள்கலனும் இருக்கிறது. அவ்வளவுதான் இதன் அமைப்பு. சரி, இது எப்படி வேலை செய்கிறது? அதை வெறும் இந்த இரண்டு குழாய்களை மட்டும் வைத்து நீரில் சோதித்து பார்ப்போம். ஒரு குழாயை நீருக்குள் வைப்போம். மற்றொரு குழாயை நீரிலிருந்து மேலே வரும் குழாயின் வாய்ப்பகுதிக்கு நேராக வைத்து மிக வேகமாக ஊதுவோம். அவ்வளவுதான். குடுவையில் இருக்கும் நீர் மேலே வந்து காற்றில் அப்படியே சிதறடிக்கப்பட்டு தெளிக்கப்படுகிறது. இதற்கு காரணம், குடுவையில் இருக்கும் குழாயின் ஒரு வாய்ப்பகுதியில் நாம் மற்றொரு குழாயை வைத்து மிக வேகமாக காற்றை ஊதுகிறோம். அதனால் நீரிலிருந்து மேலே வரும் குழாயின் வாய்ப்பகுதியைச் சுற்றியுள்ள எல்லா காற்றும் நாம் வேகமாக ஊதும் காற்றோடு சேர்ந்து நகர்கிறது. அப்படி நகரும் பொழுது குழாயினுள் இருக்கும் காற்றும் வேகமாக மேல் நோக்கி நகர்த்தப்படுகிறது. அப்படி குழாயினுள் இருக்கும் காற்று நகர்கையில் அங்கு வெற்றிடமேதும் ஏற்படாமல் இருக்க காற்றோடு சேர்ந்து நீரும் மேலிழுக்கப்படுகிறது. அந்த நீர் குழாயின் வாய்ப்பகுதியை அடைந்தவுடன் எந்த காற்றால் நீர் மேலிழுக்கப்பட்டதோ அந்த காற்றோடு சேர்ந்து மேலே வரும் நீர் பல நீர் துளிகளாக சிதறடிக்கப்பட்டு தெளிக்கப்படுகிறது. எப்படி முந்தைய சோதனையில் பஞ்சுபந்துகள் பறந்தனவோ அதுபோல் இங்கு சிறிய குழாயில் மிக வேகமாக காற்றை ஊதுவதால் கனமுள்ள இந்த நீரும் புவியீர்ப்பு விசையை எதிர்த்து மேலே வருகிறது. இதில் தலையாய ஒன்று என்னவென்றால், காற்றை நாம் மிக வேகமாக ஊத வேண்டும். அப்பொழுதுதான் இந்த செயல்முறை வேலை செய்யும். இதேபோல்தான் இந்த கருவியும் வேலை செய்கிறது. சரி வாருங்கள், இந்த கருவியை கொண்டு நாம் வண்ணம் தெளிக்க முடிகிறதா என்று பார்ப்போம். முதலில் கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் பச்சை நிறத்தை நீரில் கலந்து கொள்கலனில் ஊற்றிக்கொள்வோம். இப்பொழுது இதை இந்த காகித அட்டையில் சோதித்து பார்ப்போம். நன்றாக வேலை செய்கிறது. அடுத்து உயிருக்கு தலையாயம் குருதி, அதன் நிறமோ சிவப்பு. அச்சிவப்பு நிறத்தை எடுத்துக்கொள்வோம். உயிருக்கு குருதி எப்படி தலையாயமோ அதுபோல் தமிழருக்கு தலையாயம் தமிழ்மொழி. அதையும் எழுதி பார்ப்போம். ஹா, இக்கருவி மிக அழகாக வேலை செய்கிறதே. நம்முடைய மூச்சுக்காற்றை பயன்படுத்தி காற்றுத்தூரிகை எனும் கருவி கொண்டு காகிதத்தில் வண்ணம் தெளிக்க முடிகிறது. அதே மூச்சுக்காற்றை பயன்படுத்தி செந்தமிழ் எனும் கருவி கொண்டு பிற நெஞ்சத்திலும் அன்பு, அறிவு, வீரம், அருள் முதலிய வண்ணங்களை நாம் அள்ளித் தெளிக்க முடியும்.